மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதராகிய நம் ஒவ்வொருவருக்கும் சாதனைகளை படைக்க மிகவும் ஆற்றல் உண்டு. அதற்காகவே பல முயற்சிகளை நாம் எடுக்கின்றோம். அவ்வாறு சாதனைகளை படைக்கின்ற போது எது சிறந்த சாதனை என்று அதை அளவிட்டு சொல்வதிலேதான் ஒரு சிக்கல் இருக்கிறது. ஒரு சிலருக்கு பெரிய காரியங்களை சாதிப்பது சாதனையாக இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு மிகச்சிறிய காரியங்களை செய்வதே சாதனையாக இருக்கலாம். எனவேதான் இந்த சூழ்நிலையிலே கிளார்க் என்ற அறிஞர் இப்படி ஒரு அழகான சொற்றொடரை நமக்கு இன்று தருகிறார். If I cannot do great things, I can do small things in a great way. அதாவது, நான் மிகப்பெரிய செயல்களை செய்ய முடியாவிட்டாலும் மிகச்சிறிய செயல்களை மிகச்சிறப்பாக செய்ய முடியும். பாருங்கள், இங்கே great things and great way, இந்த இரண்டையும் நாம் முன்வைத்து பார்க்க வேண்டும். நம்மிலே பல பேருக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு, திறமை உண்டு, வசதி வாய்ப்புகள் உண்டு. எனவே பெரிய பெரிய சாதனைகளை அவர்கள் படைக்கலாம், பல காரியங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு சிலருக்கு மிகச்சிறிய காரியங்களை மட்டும்தான் செய்கின்ற வாய்ப்பு இருக்கும். உதாரணமாக மாற்றுத்திறனாளிகளை எடுத்துக்கொள்ளுங்களேன். நம்மை போல அவர்களால் ஓட முடியாது, பல காரியங்களை செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் இருந்த இடத்திலேயே ஒரு சில காரியங்களை செய்ய முடியும். இங்கே அந்த பெருமை என்பது, பெரிது என்பது, மகிழ்ச்சி என்பது, சிறப்பு என்பது எதிலே அடங்கியிருக்கிறது? நான் மிகப்பெரிய செயல்களை செய்ய முடியாவிட்டாலும் மிகச் சிறிய செயல்களை சிறப்பாக செய்ய அங்கேதான் முக்கியத்துவம். ஏதோ நானும் பேருக்கு செய்தேன் என்று இல்லாமல் நான் செய்யக்கூடிய சிறு சிறு காரியங்களை கூர்ந்து கவனித்து மிக சிறப்பாக நாம் அதை செய்யும்போது நானும் பெரியவன்தான், I am also great. ஏனென்றால் இந்த சிறிய செயலை நான் செம்மையாக செய்திருக்கிறேன் என்று. இந்த இரண்டுமே நமக்கு மன நிறைவை கொடுக்கும். பெரிய செயல்களை செய்வது, சிறிய செயல்களை சிறப்பாக செய்வது. எனவே